Hi friends, welcome to Pratikas Passion. நாங்கள் ஊருக்கு போயிருந்தப்ப எங்கள் பாட்டி தாத்தா ஊர்லேயே இந்த மாதிரி மண் திங்ஸ் நிறையா இருந்துச்சு. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இங்கே வந்து அழகழகாக பெருசுலேருந்து குட்டி வரைக்கும் குதிரை இருந்துச்சு. குட்டி குட்டி அடுப்பு, பானை எல்லாம் இருந்துச்சு. அதுலேயே க்யூட்டாக ஒரு ஜக்கு இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு பார்க்க எல்லாமே. அதில் இந்த வடை சட்டி உள்ளே பார்த்தீங்களா, அழகாக இருந்துச்சு ஃபுல்லாக. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் பாட்லாம் இருந்துச்சு. மேலே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இந்த ஜூஸ்லாம் ஊற்றி ஊற்றி குடிக்கிற மாதிரி. மேலே வந்து சாம்பிராணிக்கு, அதுக்கடுத்து இந்த கப்பு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே குட்டி குட்டி பாட்ஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம பெரிய பெரிய கோயிலுக்கு போகும்போது பார்த்துருப்போம் அந்த மாதிரி. இது வந்து குட்டீஸ் வந்து விளையாடுறதுக்காக மண் பொருட்கள் எல்லாமே அழகாக இருக்குது பார்க்க. இது எல்லாமே அது மாதிரி ஒரு செட்ஸ் மாதிரி அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது ஒரு செட்ஸு, இது அழகாக இருக்குது. இதில் வந்து இங்கிட்டு வந்து பார்க்க குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெல் சவுண்டு அழகாக இருந்துச்சு. சவுண்ட்ஸ் எல்லாம் காதுக்கே அழகாக செமையாக இருந்துச்சு. ஒன்று பெருசு குட்டி நல்லா இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சவுண்ட்ஸ் எல்லாமே பாருங்க, இது அழகாக சத்தம் போடுது. இது ரொம்பவே குட்டி, இது பெருசு, அந்த குட்டி, அந்த மாதிரி அதுக்கெல்லாம் வேறு வேறு ரேட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எல்லாமே கப்ஸு இந்த மாதிரிலாம் வந்து அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மண் சட்டி அதே மாதிரி அழகாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் காஃபி கப்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு இந்த மாதிரி மாடு எல்லாம் இருந்துச்சு. கீழே வந்து இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மண் அது இப்போ இங்கே வந்து குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து சூட்கேஸில் வைக்கிற மாதிரி அழகழகான திங்ஸ் இருந்துச்சு பாருங்கள். அழகழகாக இருந்துச்சு, ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா அது பிளேட்ஸ் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா அழகாக இருந்துச்சு ஃபுல்லாக. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி எல்லாம் இங்கிட்டு போட்டு பார்க்குற மாதிரி. இது பெருசு பெருசாக இருக்கிற ஜாடிஸு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா இதில் வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம்னா இதில் எல்லாத்துலேயும் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ரொம்பவும் பார்க்க அழகாக இருந்துச்சு. அதுதான் எங்களுக்கு ரொம்ப ஜாலியான விஷயமே. பாருங்க, அந்த இடத்துலலாம் பெருசு பெருசாக அழகாக இருந்துச்சு. கீழே வந்து பார்த்தீங்களா குதிரை, இங்கே பார்த்தீங்கன்னா அழகழகாக குருவி. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி முகம், இந்த பையன் பொண்ணு இந்த மாதிரி. அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு ஜாடி மாதிரி அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிளி எல்லாமே இருந்துச்சு. மான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது மாதிரி இருந்துச்சு. இது வந்து சாய்பாபா இந்த விநாயகர் இருந்தாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து குட்டி குட்டி பொம்மை இருந்துச்சு. அதில் இந்த மாதிரி இருந்துச்சு, அழகழகாக பொம்மை இருந்துச்சு. இது வந்து டால்ஃபின்லாம் இருந்துச்சு. இது மேலே இந்த அழகு இது மாதிரி இருந்துச்சு அழகழகா. இது பார்த்திங்கன்னா அப்பப்பா சாமி மாதிரி இருக்கும் சிலது. இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணனோடது நல்லா இருந்துச்சு. இது வந்து கருப்பு வெள்ளை இந்த மாதிரி. இது வந்து ஒட்டகம் இந்த மாதிரி எல்லாமே. இது வந்து நாய் வந்து பப்பீஸ் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும் க்யூட்டாக இருந்துச்சு. இந்த இடத்துல பெரிய பெரிய சட்டி இருந்துச்சு பாருங்க, ரொம்ப க்யூட்டாக கீழெல்லாம் பார்க்க அழகழகாக இருந்துச்சு. அப்புறம் அந்த மாதிரி இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்டி வாங்கலாம், அந்த மாதிரி கவர்லேயே கொடுத்துருந்தாங்க. இங்கே குட்டி குட்டியாக இருந்துச்சு. நம்ம அழகாக வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.